Dear children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 1 எண்கள் பயிற்சி 1-2க்குரிய கணக்குகளில் 10வது கணக்குக்குரிய விடையை பார்க்கலாம். 1லேருந்து 9 வரைக்கும் உள்ள கணக்குகளுக்கான விடையை நம்மளோட கிராமர் இன் ஹேண்ட்ஸ் சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம். 10வது கணக்கு, ஒரு பையன்கிட்ட ஒரு மாணவர்கிட்ட என்ன பண்ணுறாங்கன்னா 4/3 ஒரு நம்பர் கொடுத்துட்றாங்க. அது என்ன நம்பர்னு நம்மளுக்கு சொல்லலை. ஒரு நம்பர் கொடுத்து அதை 4/3 வகுத்து விட சொல்லுப்பான்னு சொல்கிறாங்க. அந்த பையன் என்ன பண்ணுறான், வகுக்கிறதுக்கு பதிலாக பெருக்கிடுறான். 4/3 பெருக்கிடுறான். அப்படி பெருக்கிக்கும் போது அவனுக்கு ஒரு விடை வருது இல்லையா, அந்த விடை வந்து சரியான விடையை காட்டில என்னது, கூட்டும் பொழுது ஒரு ஆக்சுவலாக சரி வகுக்க சொன்னதுக்கு போதெல்லாம் பெருக்கிடுறான். அப்போ அந்த பெருக்கின விடை எப்படி இருக்குதுன்னா, சரியான விடையை காட்டிலும்னா என்ன அர்த்தம், வகுக்கும் போது கிடைக்கிற விடையை விட 70 அதிகமாக வந்துருச்சு. அப்போ அந்த எண் என்னன்னு கேட்குறாங்க. அந்த கணக்கு புரிஞ்சுட்டு உள்ளே போகும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த எண் நம்மளுக்கு தெரியாது, எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இப்போ வகுக்கிறோம், அந்த எண்ணை வந்து ஃபஸ்ட்டு வகுக்கத்தான் சொல்கிறாங்க. எக்ஸை 4/3 வகு அப்படிங்கிறாங்க. அதான் 20 கொடுத்துருந்தானே 20 4/3 தெரியாதனால நம்ம எக்ஸை 4/3 வகுக்கணுங்கிறாங்க. அப்போ வகுக்கணும்னு என்ன பண்ணணும், மொதல் நம்பர் அப்படி வச்சுட்டு வகுத்தலுக்கு பதிலாக பெருக்கல் போட்டால் தலைகளாக மாற்றா 3/4ன்னு வரும். எக்ஸை 3 இருக்குன்னா 3x/4ன்னு சொல்லி கிடச்சிருக்கணும். ஆனால் அந்த பையன் என்ன பண்ணிட்டான், பெருக்கிட்டான். அப்போ பெருக்கும் பொழுது என்னது, அந்த நம்பரை 4/3 பெருக்கிட்டான். அப்போ 4 எக்ஸைம் இருக்குன்னா 4x/3 வருது. அந்த பெருக்கும் பொழுது கிடைக்கிற விடை வந்து எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா வந்து இந்த வகுக்கும் போது கிடைக்கிற விடை இருக்குது இல்லையா, அதை விட 70 அதிகமாக இருக்கிறது. அதாவது இவன் பெருக்கும் போது கிடைச்ச விடை வகுக்கும் போது கிடைக்கிற விடையை கழிக்கும் போது அதை விட எத்தனை கிடைச்சிருக்குது, 70 அதிகமாக கிடைத்திருக்கிறது. அப்போ நான் இதை இது வரைக்கும் போட்டு இதை மறந்துடுங்க. இப்போ 4x/3 கழித்தல் 3x/4, அதாவது பெருக்கும்போது கிடைத்த விடையை வந்து வகுக்கும்போது கிடைத்த விடையை விட 70 அதிகமாக இருக்கிறது. அப்போ ரெண்டுக்கு நடுவில் வித்தியாசம் 70 இருந்திருக்கு. இப்போ இனி நம்மளுக்கு தெரியுமாச்சே, 3க்கு 4க்கு மீச்சியமாக ரெண்டுமே 3 4க்கு மீச்சியமாக வந்து 12 வரும். 12ல் 4 3 12. அப்போ இதை 4ஆக வகுத்தா 4 16, மைனஸ்க்கு மைனஸ். 12ல் எத்தனை நாள் இருக்குது, 3 நாள் இருக்குது. அப்போ இதை 3 வகுக்குனா 3 3 9. 16x 16x minus 9x/12 equal to 70. 16xல் 9x போச்சுன்னா எவ்வளோ வரும், 7x/12 equal to 70. அடுத்து எக்ஸ் வேணும். அப்போ இந்த 7/12 இந்த பெருக்கல் இருக்கிறது, இந்த அதாவது இப்போ என்ன அர்த்தமாக 7/12 பெருக்கல் எக்ஸ்னு அர்த்தம். இந்த பக்கம் வரும்போது வகுத்தலுக்கு வருமா, வகுத்தல்னு என்னாங்க தலைகளாக மாற்றி 7/12ங்கிறது இந்த பக்கம் வரும்போது 12/7ன்னு வரும். ஓர் ஏழு ஏழு பைத்தேழு எழுபதுன்னு அடிக்கலாம். இப்போ பைத் 12 எவ்வளவு, 120. எக்ஸ் ஈக்குவல் டு 120. அந்த எண் வந்து எவ்வளோ வந்திருக்குது, 120 வந்திருக்குது. நம்ம இந்த விட அவ்வளோதான், நம்ம செக் பண்ணிலாம் பார்க்க வேண்டியதில்லை, இருந்தாலும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அப்போ அவங்ககிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, 120 கொடுத்து எதால் 4/3 வகுக்க சொல்லிக்கிறாங்க. 4/3 வகுக்க சொல்லிக்கிறாங்க. அப்போ 120 வகுத்தல்னா பெருக்கல் 3/4, ஓர் நாங்க நான்கு முன்னாங்கு 12. அப்போ எவ்வளோ வரும்? மும்மூணு ஒம்பது, 90 வந்திருக்கணும் விட. இந்த பையன் என்ன பண்ணிட்டான்? பெருக்கிட்டான். 4/3 பெருக்கிட்டான். அப்போ ஓர் மூணு மூணு, நா மூணு 12, 0க்கு 0. அப்போ நானாங்க எவ்வளவு? 16, 160. அப்போ இதை விட இது எவ்வளவு எச்சா இருக்குது? 70 கிடச்சிருக்குது. 70 எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்குது. அப்போ வகுக்கிறதுக்கு பதிலாக பெருக்கும் பொழுது என்ன ஆயிடுது? ஆக்சுவலான விடையை விட 90ல் 160ல் 90 வச்சுன்னா 70ல் வரும். 70 எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்குன்னு சொல்லி நம்ம போட்ட விட ரைட்டான்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிக்கலாம்? செக் பண்ணி பார்த்துக்கலாம். Thank you சொல்கிறாங்க. இதோட இந்த பயிற்சிக்கான எல்லா கணக்குகளும் முடியுது. இதோடைய கொள்குறி வகை வினாக்களுக்கான விடையும் நம்மளோட GRAMMAR IN HANDS சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் அந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் தொலைவும் பொழுது சும்மா எட்டாம் வகுப்பு கணக்கு எண்களை போட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்மளோட வீடியோ நீங்கள் எட்டாம் வகுப்பு கணக்கு எண்கள் பயிற்சி 1 2ன்னு போட்டோன்னே நம்மளோட வீடியோ ஃபஸ்ட்டு அப்பியர் ஆகும். இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா வந்து இந்த மாதிரிக்கு எட்டாம் வகுப்பு கணக்கு பயிற்சி 1.2ன்னு போட்டு GRAMMAR IN HANDS அப்படின்னு சொல்லி சேனல் பேர் போட்டுட்டு நீங்கள் சர்ச் பண்ணும்பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்? நம்மளோட வீடியோ ஃபஸ்ட்டாக அப்பியர் ஆகும். Thank you.